நல்லா உள்ள பட்டை நல்லா நல்லா கிடைக்கும். இழுத்துப்படி நீ தொங்க விட்டீங்கன்னா ஒன்றும் தெரியாது. ம் ஏய் சரணா, இப்படி
ம்
ஏ பொய்யெல்லாம் இல்லை, நெசந்தேன்.
பிடிக்க தான் முடியல.
ஏய் நீ வேணா வீடியோ கால் பண்ணுவா இன்ஸ்டாவில். நீ பண்ணு பண்ணு, நான் காமிக்கிறேன் பாரு. இந்த மாதிரிலாம் நீ எங்கே பார்க்க போகிற?
யாரு?
இந்த என் ஃப்ரெண்டு ஸ்கூல் ஃப்ரெண்டு. நீ பார்த்துன்னா நீ என்ன அசந்த, இது என்னடா அம்புட்டு மீன் இல்லை இதுன்ற.
ஐயோ ஐயோ.
ஆ
இப்படிலாம் தெரிஞ்சால் எப்படி பிடிக்கிறது? என்ன தாண்டா பண்ணுறது இந்த மீன்லாம் கொண்டு பிடிச்சி கொண்டு போய்? சரி,
இதில் இப்படி இரநூறு மீன் நூறு மீன் கிட்ட இருக்கேன்.
எப்படியும் ஒரு டன்னு வச்சுருக்கேன். இந்த சின்ன பழத்தில் ஒரு டன்னுக்கு மேலே மீன் இருக்கே. சரி.
ஏய்
ஆ ம் தூக்கு தூக்கு தூக்கி தலையில் வைங்க. பை பைய புஞ்ச வச்சுனா என்ன பண்ணுவீங்க? சாக்கு இருக்கே, சாக்கில் ஓட்டுருவோம்.
ஒரு சாக்கு ரெப்பிட்டு தூக்கி எடுத்துருக்கானே வீடியோ.
ஆ என்ன ஒரு ஐம்பது கிலோ வருமா? எப்படி
ஐம்பதுலாம் வராது, இருபது தான் வரும்.
ஏய் ஆளை பாரு, எண்பது கிலோ வச்சு வரும். நீ தூக்கி பாரு மசரு.
மீனெல்லாம் பெரிய பெரிய மீன்
ஆ
எல்லாமே செத்து போச்சு.
வெயிலுக்கு தாங்கலை.
வெயிலுக்கு தாங்களா அதோட அமு.